மக்களின் அன்றாட பொழுதுபோக்கா அமைவது நம்ம டிவி சீரியல்கள் தாங்க. காலை முதல் மாலை வரை போடப்படும் அனைத்து சீரியல்களுமே மக்களின் பேராதரவை பெற்று வருகிறது. குறிப்பாக சன் டிவியில் போடப்படும் சீரியல்கள் மக்களின் அதிக ஆதரவை பெற்று வருகிறது. அதில் பெண்களை மையப்படுத்தி எடுக்கப்படும் சீரியல் இன்றளவும் மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாகவே உள்ளது. அதன் பிறகு vijaytv மற்றும் suntv அதிக சீரியல்கள் ஒளிபரப்பப்படுகின்றன. சீரியல்களை கொண்டாடும் தமிழ் சின்னத்திரை ரசிகர்களுக்காக சன், விஜய் மற்றும் ஜீ தமிழ் தொலைக்காட்சிகள் நிறைய தொடர்களை ஒளிபரப்பாக்கி வருகிறது. TRP-யில் சொதப்பும் சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அதே வேகத்தில் நிறைய புத்தம் புதிய தொடர்களை களமிறக்கி வருகிறார்கள். தற்பொழுது ஜீ தமிழில் புதிய தொடர் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சீரியலுக்கு getti melam என பெயர் வைத்துள்ளனர். பிரவீனா, பொன்வண்ணன், சாயா சிங், சிபு சூரியன், சௌந்தர்யா என பலர் நடித்துள்ளனர். இந்த புதிய சீரியலின் ப்ரோமோ தான் தற்பொழுது வெளியாகி ரசிகர்களின் ஆதரவை பெற்று வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை காண cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.